Sorry ass D J.
Salt and pepper லுக்கில் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் செம மாசாக இருக்காங்க. அப்படி ஒரு புகைப்படம் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. இந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். கூலி படத்துக்காக எடுக்கப்பட்ட லுக் டெஸ்ட்டில் இந்த புகைப்படம் எடுத்திருக்காங்க. அதை தான் இப்போது எக்ஸ் தளத்தில் லோகேஷ் கனகராஜ் ஷேர் பண்ணியிருக்காரு. அது இப்போ எல்லா தளத்துலையும் வைரல் ஆகிட்டுருக்கு. ஜூலையிலேருந்து கூலி படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவர் சும்மாவே ஆடுவார். இப்போ இவர் சலங்கையை வேற கட்டி விட்டுருக்காரு போல். பயங்கர மாசாக இருக்கார் தலைவர். தலைவரோட அந்த சிரிப்பு செமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளாக் ட்ரெஸ்ஸில் தலைவர் இருக்கார். கூடவே கழுத்தில் ஒரு மாலை. சும்மா பயங்கர ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு புகைப்படம் தான் இது. இதை பார்த்த தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே செம்ம உற்சாகத்தில் இருக்காங்க. படம் இப்போவே பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிறத சொல்லிடலாம் இந்த புகைப்படத்தை பார்த்தே.
Sorry ass D J.